நிறைவேற்று அதிகாரத்தை கொண்டு செய்யும் விடயங்களையே ரணில் இதுவரை நிவர்த்திக்கவில்லை, சாணக்கியன் குற்றச்சாட்டு. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க புதன்கிழமை நாட்டு மக்களுக்கு விசேட உரை. நல்லாட்சி கால திட்டத்துக்கு சிறையில் இருந்தவர்கள் உரிமை கொண்டாடுகிறார்கள், சாணக்கியன். ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னரே இந்திய பிரதமரின் இலங்கை பயணம். தமிழ் கட்சிகளுடன் பேச்சுக்களை முன்னெடுக்கவுள்ள விஜயதாச தேர்தலை முன்னிட்டு நகர்வு. நெடுந்தீவு இளைஞன் படுகொலை, பதுங்கியிருந்த 3 சந்தேக நபர்களும் கைது. சுகவீன விடுமுறை போராட்டத்தில் வடமாகாண அதிபர்களையும் பங்கேற்க அழைப்பு. தமிழீழ விடுதலை புலிகளின் தடை நீடிப்பு வரவேற்பை வெளியிட்டுள்ள இலங்கை அரசாங்கம். நேற்றைய தினம் மட்டக்களப்பில் ஜனாதிபதியை மயிலத்தமடு மாதவனை பண்ணையாளர்களுடன் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இது தொடர்பாக அவர் தெரிவிக்கையில், பண்ணையாளர்களுடன் சந்தித்து கலந்துரையாடலை மேற்கொண்ட போது பண்ணையாளர்களின் பிரச்சினை தொடர்பான கோரிக்கையினை மீண்டும் வலியுறுத்தினோம். எமது நாட்டில் ஜனாதிபதி என்னும் வகையில் அவரினால் தீர்த்து வைக்கக்கூடிய எமது மாவட்ட பண்ணையாளர்களின் பிரச்சினையை பலமுறை அவரிடம் வலியுறுத்தியுள்ளோம். அதற்கான தார்மீக பொறுப்பும் கடமையும் அவருக்குள்ளது. நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்தி ஜனாதிபதியினால் செய்யக்கூடிய விடயங்களை இன்றும் அவர் மேற்கொள்ளவில்லை. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றதை அடுத்து அன்று மாலை 3 மணிக்கு முதல் சந்திப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பினரை சந்தித்தார். அந்த சந்திப்பின் போது நாங்கள் முன்வைத்த கோரிக்கைகள் இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்தி மேற்கொள்ளக்கூடிய செயற்பாடுகளை ஜனாதிபதி முதலில் செய்ய வேண்டும். ஏனைய வேட்பாளர்களால் வாக்குறுதிகளை மட்டுமே வழங்க முடியும். ஆனால் ஜனாதிபதியினால் மாத்திரமே தான் கூறியதை செய்ய முடியும். மக்கள் பிரதிநிதிகளாக மக்களின் பிரச்சினைகளை நாம் ஜனாதிபதியிடம் கூறினாலும் துறைசார் பிரதிநிதிகளாக காணப்படும் சங்கங்களும் ஜனாதிபதியிடம் தம் பிரச்சினைகளை முன்வைத்தால் மாத்திரமே ஜனாதிபதி எமது பிரச்சினைகளை உணர்வார். ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குவதாக தெரிவித்தவர்கள் அவர்கள் தப்பிப்பதற்காக மட்டக்களப்பு மாவட்ட மக்களின் எதிர்காலத்தை அடகு வைத்து அவர்களின் சுயநலனுக்காக மாறி மாறி அறிக்கைகளை வெளியிடுவர். ஆனால் நாங்கள் எப்போதும் மக்கள் நலனுக்காகவே இருப்போம். நல்லாட்சி காலப்பகுதியில் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடன் பயணித்த நாங்கள் தற்போது ராஜபக்ச குடும்பத்துக்கு தோழமையாக செயற்படுகின்றார் என்பதால் அவருக்கு நாங்கள் ஆதரவு வழங்கவில்லை. ராஜபக்ச குடும்பத்தினர் எமது மக்களுக்கு எதிராக செய்த அநீதிகள், கொலைகள் நாங்கள் மறவாமல் இருப்பதனால் அவர்களோடு சேர்ந்து பயணிக்க முடியாது. அன்றும் இன்றும் நாங்கள் ஒரே நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். ஆனால் மாறி மாறி வாக்குறுதிகளை வழங்குவோர் சஜித் பிரேமதாச அவர்கள் தேர்தலில் போட்டியிட்டால் அவருக்கும் ஆதரவு வழங்குவதாக தம் சுயநலனின் நிமித்தம் கூற முடியும். நாங்கள் தப்பித்துக் கொள்ள எதையும் செய்பவர்கள் பற்றி மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் பால்டிமோர் பிரான்சிஸ் ஸ்கொட் கீ பாலத்தின் மீது கடந்த மார்ச் 26ஆம் தேதியன்று மோதி விபத்துக்குள்ளான டாலி என்ற சரக்கு கப்பலில் பணியாற்றும் இலங்கை மற்றும் இந்தியாவைச் சேர்ந்த பணியாளர்களுக்கு நாடு திரும்புவது மேலும் தாமதமாகியுள்ளது. அவர்கள் தங்கள் சொந்த நாடுகளுக்கு திரும்புவதை தடுத்து அங்குள்ள சட்டத்தரணிகள் முயற்சித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வாரம் நீதிமன்ற உத்தரவுகளின்படி குழு உறுப்பினர்களில் 8 பேர் ஜூன் 20ஆம் தேதிக்குள் நாடு திரும்பியிருக்க வேண்டும். எனினும் அவர்களை தொடர்ந்தும் அமெரிக்காவிலேயே தங்கியிருக்க செய்வதன் மூலம் பாலம் இடிந்து விழுந்தால் ஏற்படும் செலவுகள் மற்றும் சேதங்களுக்கு யார் பொறுப்பேற்க வேண்டும் என்பது குறித்து அவர்களிடம் கேள்வி எழுப்ப முடியும் என சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இவர்கள் அமெரிக்காவை விட்டு வெளியேற அனுமதிக்கப்பட்டால் உரிமை கோருபவர்கள் அவர்களை கேள்வி கேட்க ஒருபோதும் வாய்ப்பில்லை என சட்டத்தரணிகள் குறிப்பிட்டுள்ளனர். முன்னதாக அமெரிக்காவின் நீதித்துறை புலனாய்வாளர்கள் ஏற்கனவே வீடு திரும்ப திட்டமிட்டுள்ள 8 குழு உறுப்பினர்களை விசாரணை செய்துள்ளனர். அத்துடன் அவர்கள் நாட்டிலிருந்து வெளியேறுவதற்கு தங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என அமெரிக்காவின் நீதித்துறை புலனாய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் 26ஆம் தேதி நாட்டு மக்களுக்கு உரையாற்றவுள்ளார். நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமை மற்றும் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்து ஜனாதிபதி மக்களுக்கு தெரியப்படுத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் அறிவிப்பால் இலங்கை மக்களுக்கு பல நிவாரணங்கள் கிடைக்கும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய செயலாளர் ரவி கருணாநாயக்கவும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை இந்திய பிரதமரின் பயணம் இடம்பெறாது என ராஜதந்திர தரப்புகளிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னதாக அடுத்த 2 மாதங்களில் பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை வருவார் எனவும் அதற்கான தயார் பணிகளுக்காக இந்திய வெளியுறவு அமைச்சர் இலங்கை வந்ததாக கூறப்பட்டது. எனினும் தற்போதைய செய்திகளின்படி பிரதமர் மோடி ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை இலங்கைக்கான பயணத்தை மேற்கொள்ள மாட்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இலங்கையின் தேர்தல் அரசியல் சூழ்நிலை அதற்கு காரணமாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. அதே நேரம் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பல கட்சிகளை சந்தித்து ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அந்த கட்சிகளின் நிலைப்பாட்டை அறிந்து சென்றுள்ளார். அத்துடன் இந்திய முதலீட்டு திட்டங்கள் தொடர்பிலும் அவர் விரிவான கலந்துரையாடல்களை நடாத்தியுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சுயேட்சையான ஜனாதிபதி வேட்பாளராக ஆதரிக்கும் சில குழுக்களின் நடவடிக்கை பொதுஜன பெரமுனவுக்குள் முரண்பாடுகளை தோற்றுவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான புதிய கூட்டணியின் நிமல் லன்சா மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஒரு பிரிவு செயலாளர் துமிந்த திசாநாயக்க ஆகியோர் கடந்த திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடக கூட்டத்தில் ரணில் விக்ரமசிங்க ராஜபக்சக்களிடமிருந்து விலகிச் செல்ல வேண்டும் என முன்மொழிந்திருந்தனர்.
இதனை அடுத்து இந்த முரண்பாடு தீவிரமாகியுள்ளதுடன் அவர்கள் இருவரும் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தில் பொதுஜன பெரமுன கட்சி விலகி இருக்க வேண்டும் என பரிந்துரைத்தனர். இந்த கூட்டத்தில் பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச பங்கேற்கவில்லை. எனினும் முன்னாள் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்துக்கு பசில் ராஜபக்ச சென்றிருந்தார். இதன்போது அவர் லன்சா மற்றும் துமிந்த திசாநாயக்க ஆகியோரின் கோரிக்கை தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவிடம் கேள்வி எழுப்பினார். தம்மை ஒரு தரம் வேண்டாம் என்று சொன்னால் அவர்கள் தமக்கு 100 தரம் வேண்டாம் என்று பசில் இதன்போது ரணிலிடம் தெரிவித்துள்ளார். அத்துடன் பொதுஜன பெரமுனவால் உங்களுக்கு ஆதரவு வழங்க முடியும், எனினும் அவர்கள் நாசகார அரசியலில் ஈடுபட வேண்டாம் என்று சொல்லுங்கள் என பசில் ரணிலிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் நிலைமையை சரி செய்வதற்கான செயற்பாடுகளை மேற்கொள்வதாக ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மற்றும் கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் அரசியல் தரப்புகளுடன் விரைவில் பேச்சுக்களை முன்னெடுக்க உள்ளதாக நீதி சிறைச்சாலை அலுவலர்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இலங்கையில் இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஏற்கனவே தமிழ் மக்களுடன் பேச்சுக்களை ஆரம்பித்துள்ள பின்னணியிலே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இன்னும் அடையாளம் கிடைக்காவிட்டாலும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தான் நிச்சயம் போட்டியிடுவதாக உறுதியாக தெரிவித்துள்ளார். தேசிய பிரச்சினை தொடர்பில் வடக்கு மற்றும் கிழக்கு மக்களுக்கும் தென்னிலங்கை மக்களுக்கும் ஏற்றுக்கொள்ளும் தீர்வு காணப்பட வேண்டும். தேர்தல் அரசியலை மையப்படுத்தி வடக்கிலும் கிழக்கிலும் தெற்கிலும் இனவாதத்தினை உயர்த்துவதன் மூலம் நன்மைகளை அடைவதற்கு எதிர்காலத்தில் இடமளிக்க முடியாது. இந்த அரசியல் கலாச்சாரம் முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். நெடுந்தீவு இளைஞன் படுகொலை சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வந்த 3 சந்தேக நபர்கள் நேற்று அதிகாலை நெடுந்தீவில் கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாண பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி சமன் பிரேமதிலக தலைமையிலான குழுவினர் 3 சந்தேக நபர்களையும் கைது செய்துள்ளனர். எதிர்வரும் 26ஆம் திகதி அனைத்து வடமாகாண அதிபர்களையும் சுயயின விடுமுறை அறிவித்து போராட்டத்துக்கு வலு சேர்த்து அதிபர் சம்பள முரண்பாட்டை தீர்க்க அரசுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு இலங்கை அதிபர் சேவை சங்க வடமாகாண இணைப்பாளர் ஜே வோல்வின் அழைப்பு விடுத்துள்ளார். நாடளாவிய ரீதியில் அதிபர் ஆசிரியர்களினுடைய சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வை கோரியும் பெற்றோர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ள சுமைகள் மற்றும் மாணவர்களுடைய போசாக்கு பிரச்சினைகள் ஆகிய கோரிக்கைகளை உள்வாங்கி எதிர்வரும் 26ஆம் திகதி போராட்டம் நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அன்றைய தினத்தில் அனைத்து வடமாகாண அதிபர்களையும் சுவையின விடுமுறை அறிவித்து போராட்டத்துக்கு வலு சேர்த்து அதிபர் சம்பள முரண்பாட்டை தீர்க்க அரசுக்கு அழுத்தம் கொடுக்க ஒன்றிணைந்து போராட வடமாகாண அனைத்து அதிபர்களையும் இணையுமாறு இலங்கை அதிபர் சேவை சங்கம் அழைப்பு விடுத்துள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை தொடர ஐக்கிய ராச்சியம் எடுத்த முடிவை இலங்கை வரவேற்றுள்ளது. ஐக்கிய ராச்சியத்தின் மேல் நீதிமன்ற நீதியரசர்கள் மற்றும் 2 ஓய்வு பெற்ற மூத்த ராஜதந்திரிகளின் தலைமையில் நாடாளுமன்றத்தால் அமைக்கப்பட்ட சுயாதீன நீதிமன்றமான தடை செய்யப்பட்ட அமைப்பு முறையீடுகள் ஆணைக்குழு இந்த தீர்ப்பை அறிவித்துள்ளதாக இலங்கையின் வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இதன்படி தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை இங்கிலாந்து தொடரும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வடகிழக்கு இலங்கையில் சுதந்திர தமிழரசை உருவாக்குவதற்கு ஆதரவளிக்கும் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கமே தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்குமாறு இங்கிலாந்திடம் விண்ணப்பித்ததாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் ஐக்கிய ராஜ்யத்தில் தடை செய்யப்படவில்லை. அது வன்முறையற்ற வழிமுறைகளின் மூலம் அரசியல் மற்றும் கருத்தியல் நோக்கங்களை தொடர முயற்சிக்கும் காரணத்தினால் அதனை அந்த நாடு தடை செய்யவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தமிழீழ விடுதலை புலிகளின் சர்வதேச வலையமைப்பின் அணுகுமுறையும் மூலோபாயமும் வெளிநாட்டு அரசாங்கங்களை விடுதலை புலிகளின் தடையை நீக்க செய்வதன் மூலம் அந்த அமைப்பை புத்துயிர் பெற செய்வதாகும் என வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார்.